Om sakthi ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் வாழ்வில் பக்குவம் என்ற நிலையை அடைந்து விட்டாய். உலகத்தில் சந்தோஷமும் நிம்மதியும் உன்னிடத்தில்தான் இருக்கின்றது. எதிர்வரும் சூழ்நிலைகளை நீ கையாளும் விதத்தில்தான் உன் நிம்மதி இருக்கின்றது. எதிரே என்ன ஆயுதங்கள் வந்தாலும் உன் மன அமைதியை நான் பார்த்துக் கொள்கிறேன். அவர்களின் எதிர்மறையான சொல்லோ செயலோ எந்த வகையிலும் உன்னை பாதிக்காது. ஏனென்றால் என் பிள்ளையான நீ எந்த தீங்கும் யாருக்கும் செய்யவில்லை. அதனால் நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். அதையும் தாண்டி உனக்கு ஏதேனும் தீங்கு வந்தால் அது என் அம்மா பார்த்து கொள்வார் என்று நினைப்பதுதான் பக்குவத்தின் உயர்நிலை. எனக்கான தேடல்கள் அனைத்தையும், எனக்கான தேவைகள் அனைத்தையும் என் அம்மாவிடம்தான் இருக்கிறது. அனைத்தையும் அவர் நிறைவேற்றித் தருவாள் என்ற நம்பிக்கைதான் பக்தியின் உயர்நிலை. உன் வேண்டுதலை நிறைவேற்றித் தரும் ஆயுதம். ஆம் தங்கமே, என் மீதான நம்பிக்கை எவ்வளவு இருக்கிறதோ அத்தனை விரைவில் உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும். சிறிதளவு ஐயமுமின்றி என் அம்மாவிடம் வைத்து விட்டேன், நிச்சயம் அது நிறைவேறும் என்று மகிழ்ச்சியாயிரு. உன் நேர்மறையான நம்பிக்கையும் எண்ணமும் உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் பலிக்க செய்யும். எனவே இந்த நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நல்லது தானாக நடக்கும். உன் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டம், கவலை என்கின்ற முல்லை அகற்றி நிம்மதி, சந்தோஷம் எனும் ரோஜாவை நீ அலங்கரித்துக்கொள். உன்னை யாராவது காயப்படுத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலும் துரோகம் செய்தாலும் சரி, உன் கர்ம வினைகள் எல்லாம் கழிந்து போகிறது என்று நினைத்து அவர்களை விட்டு உடனடியாக விலகு. அதை விட்டுவிட்டு அவர்களை பழிவாங்க வேண்டும், வஞ்சம் தீர்க்க வேண்டும் என்று நீ யோசித்துக் கொண்டிருக்காதே. அதெல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன். தேவையற்றவர்களையும் தேவையற்ற விஷயங்களையும் தவிர்த்துவிட்டு இனி நடக்கப் போவதை மட்டும் யோசி. இதுவரை நீ பட்ட கஷ்டங்களும் அவமானங்களும் எல்லாமே பார்த்துவிட்டு தான் நான் சொல்கிறேன். பக்குவப்பட்ட மனதோடு அவர்களை விட்டு விலகி நல்ல விஷயங்களில் உன் கவனத்தை திருப்பு. உனக்கான பயணங்கள் இன்னும் எவ்வளவோ இருக்கின்றது. அதில் நல்ல விஷயங்களும் நிறைய இருக்கின்றது. உனக்கான நிம்மதி நிச்சயம் உனக்கு கிடைக்கும். உனக்காக உன் அன்னை கூறிய வார்த்தைகளை நீ மகிழ்ச்சியாகவே கேட்டாய் அல்லவா? இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உனக்கு வேண்டியதை நிச்சயம் உன் அன்னை தந்தே தீருவேன். பல பிரச்சனைகளுக்கு உனக்கு உடனடியாக தீர்வு கிடைக்க வேண்டுமென்றால் அதை உடனடியாக மறக்க முயற்சி செய். உன்னுடைய கவனத்தை வேறு விஷயத்தில் கவனத்தை திருப்பி மகிழ்ச்சியாக உன் மனதை மாற்ற முயற்சிக்கும் பொழுது உன் பிரச்சனைகளுக்கும் கவலைகளுக்கும் தீர்வு உன் கண்களில் நீ காண்பாய். எதுவுமே நடக்காததை போல இருந்து கொண்டு புதிய விஷயங்களை யோசனை செய். உனக்கு தேவையில்லாத விஷயங்களிலிருந்து உன் மனதை வெளிக்கொண்டு வந்து அதை பற்றி யோசிப்பதை அடியோடு விட்டுவிடு. உனக்கு பிடித்த விஷயங்களையும் சந்தோஷமான விஷயங்களையும் நிறைய சேகரித்து வைத்துக்கொள். குழந்தையானது கீழே விழுந்து அடிபட்டு விட்டால் உடனே அழும். ஆனால் பிறகு சில நொடிகளில் மறந்துவிட்டு வேறு விஷயத்தில் தனது கவனத்தை திருப்பி சிரித்து விளையாடி கொண்டிருக்கும். அதையே உன் வாழ்க்கைக்கு உதாரணமாக வைத்துக்கொள். உனக்கான ஒவ்வொரு பிரச்சனை வரும்போதும் அதையே நினைத்து அழுது கொண்டிருக்காமல் வேறு விஷயத்தில் உன் கவனத்தை கொண்டு போ. மகிழ்ச்சியும் கவலையும் உன் கட்டுப்பாட்டில் நீ வைத்திருக்கும் பொழுது உனக்கு மகிழ்ச்சியான விஷயம் வந்தால் அதை கெட்டியாக பிடித்துக்கொள். கவலைப்படும் விஷயம் நடந்தால் அதை மறந்துவிட்டு அதற்கு முற்றிலும் மாறாக நடப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று யோசி. இதை மட்டும் நீ சரியாக செய்ய ஆரம்பித்து விட்டால் உன் மனதும் உன் கட்டுப்பாட்டில் இருக்கும். உன்னை யாராலும் வீழ்த்த முடியாது. இப்பொழுது சில நாட்களாகவே நீ மனதில் ஆயிரம் கேள்விகளுடனே உலா வந்து கொண்டிருக்கிறாய். ஏன் இப்படி நடக்கிறது? எதற்காக இத்தனை கஷ்டங்களும்? நான் ஏன் பிறந்தேன்? எதற்காக என்னை படைத்தீர்கள் என்று புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். என் கண்மணியே, உன் புலம்பல்கள் உனக்கான தீர்வாய் அமைந்துவிடும் என்று நினைக்கிறாயா? நீ மனமுடைந்து இவ்வாறு புலம்பிக் கொண்டே இருந்தால் பிரச்சனைகளும் மன உளைச்சல்களும் இன்னும் அதிகரிக்கும். உன்னை சுற்றி உள்ள சூழல்கள் உனக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். உன் நிம்மதியை நீயே தொலைத்து விடாதே. உனக்கு வேண்டியது சரியான நேரத்தில் உன்னை வந்துவிடும். அதற்கான காலமும் நெருங்கிவிட்டது. ஏக்கங்கள் கொள்ளாதே, அது உன்னை வெறுமையாக்கிவிடும். நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. நல்ல விஷயங்கள் கிடைக்க சில நேரங்களால் தாமதமாகலாம். ஆனால் தப்பாது உனக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். என் ஆசையை பெற்று சந்தோஷமாக வாழ்வாய். உன் அம்மா நான் இருக்கிறேன், எதற்கும் கலங்காதே. Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.